நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா பாப்பா பேர் ஓவியா. 6/6/1996, 4:40 பிஎம்ங்க. மகர ராசி, திருவோண நட்சத்திரம், ஐடி கம்பெனியில் வேலைங்க. Work from home, 1 lakh salary. அப்பா சிவராமன் லேட்டு, தேன்மொழி அம்மா வந்து அரசு பணிங்க. செவ்வாய் தோஷம் உண்டு. செவ்வாய் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். இருங்க பாப்பா. இதுக்கு மேட்சிங் இருந்தால் நீங்கள் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். திருமண அமைப்பாளர்கிட்ட இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரம், ஜாதகம், ஃபோட்டோ எல்லாம் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா திருச்சிங்க. பொண்ணு திருச்சி, வடக்கு தெரு, ஆமாம், 3, திருச்சி மாவட்டத்தில் இருக்க ஜாதகமாக இருந்தால் உடனடியாக காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ மிஸ் ஆகாத நோட்டிஃபிகேஷனில் வரும். நாடார் சொந்தங்களே, இந்த ஜாதகத்தை அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். செவ்வாய் தோஷத்தில் யாராச்சும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த ஜாதகம் யூஸ் ஆகட்டும். திருச்சி மாவட்டமாக இருந்தால் ரொம்ப சந்தோஷங்க. எதிர்பார்ப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை, அரசு பணி அல்லது பாப்பாவுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஐடி ஒர்க்கு, இல்லைன்னா அதாவது நல்ல சொந்த தொழில் அதிபருங்க. இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். ஏன்னா இந்த பாப்பா மட்டும்தான், உடன்பிறப்பு வேறு யாரும் இல்லை. அதனால் நீங்கள் கொஞ்சம் அப்பர் மிடிலாக இருந்தால் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜாதகம், ஃபோட்டோ எல்லாமே வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கப்படும். வாழ்க வளமுடன்.